கண்டிப்பாக இந்த இந்த ரெண்டு பேரும் ஃபேக்காக வந்து பெட்டிஷன் போட்டது வந்து நாங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம், அதனால சிபிஐ விசாரணைங்கிறது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு தீர்ப்பு தான் சொல்லி திமுக தரப்புலையும் அரசு தரப்புலையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான். அதனால அது அந்த ரெண்டு குடும்பங்கள் மீது விஜய்க்கு ரொம்ப வருத்தம் தான் வச்சுங்களேன், பின்னடைவாக பார்க்குது. அதனால தான் அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இருபது லட்ச ரூபா பணமும் தரல. ஒரு வீடியோ கால்லேயும் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசல. யாதவ அர்ஜுன் வந்து பாஜக தலைவர்களோட ஒரு தொடர்பு கொண்டு சிபிஐ விசாரணைக்கு வந்து அவர் கேட்டார், பாஜகவை உதவியை கேட்டாங்கங்கிறது தானே இன்னைக்கு பெரிய குற்றச்சாட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை மறுக்கவே இல்லை, இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே. இப்போ இல்லைங்க அதிமுக கூட்டத்துக்கு எங்கள் தொண்டர்களை யாரும் போகலைன்னு சொல்லவும் சொல்லலை. சரி, இந்த விஷயத்துல பாஜக உதரவோ யாருடைய ஆதரவோ உதவியோ நாங்கள் கேட்கவும் இல்லை அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல தைரியமா யாருமே இல்லையே. என்னென்னமோ பேசுகிற ஆதவ அர்ஜுன் இது வரைக்கும் என்ன விளக்கம் சொல்லணும் இல்லை. இப்போ நீ இதோட இன்னொரு கேவலமான விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா? குடும்பத்தினரையும் சந்தித்து பேசினாங்க. அவங்க நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ஒரு ஒருத்தர் என்னவே சொன்னார், என்கிட்ட வீடியோ காலில் பேசவே இல்லை, காரணம் தலித்தா அந்த வருத்தத்தில் அவர் சொன்னார், ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரில விஜய் அப்படின்லாம் எல்லாமே ரியாக்ட் தான் பண்ணாங்க. பட் அந்த பேசுகிறவங்க எல்லாமே எனக்கு மாறி பேசுன மாதிரி ஒரு வீடியோ வந்தது. இந்த யூடியூப் சேனல் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் பார்த்து நீங்கள் விஜய் தரப்பு பற்றி நீங்கள் சொல்லணும், ப்ளஸ் பண்ணி பேசணும். இந்த வீடியோவை போய் நாங்கள் காட்டினதுக்கு அப்புறம் தான் அவர் இருபது லட்சம் உங்களுக்கு பணம் போட போறாரு அப்படின்னு ஒரு தவறான தகவலை சொல்லி ஒவ்வொரு குடும்பத்திலையும் வீடியோ வாங்க. தவெகவுக்கும் விஜய்க்கும் புசி ஆனந்துக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் இது ஒரு அரசியலாகவே கொண்டு போயிட்டே இருக்காங்களே. இதை நம்ம முற்றுப்புள்ளி வச்சா தான் சரியா இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு இது மட்டும்தான் வேலையாக பார்க்குது. நீங்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ரேயர் பார்த்தீங்கன்னா திமுக வந்து எஸ்ஐடி கொண்டு போட்டுச்சு, திமுகனே வைங்க அரசு தரப்பு. ஆனால் நீங்கள் சிபிஐ கேட்டது யாரு? பிஜேபி தரப்பு. என்ன நீங்கள் வந்து மேற்பார்வையில் விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு அது கேட்டது தவெக. இதுக்கு ரெண்டையும் சப்போர்ட் பண்ணது அதிமுக. நீ அப்படி பார்க்குறப்போ அரசியல் சாயம் இல்லாத விஷயமே கிடையாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கேன், வணக்கம்.
இந்த நிவாரணம் கடந்த வாரம் சனிக்கிழமை வந்து எல்லாருக்கும் நாங்க வந்து செலுத்திட்டோம். நான் விரைவில் உங்கள வந்து சந்திப்பேன்னு சொல்லி ஒரு லெட்டர் பேட்ல ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள்.
ஆமாம்,
அதன் பிறகு வரக்கூடிய செய்திகள் ரொம்பவே அதிர்ச்சியூட்டும் விதமாக இருக்கிறது.
பாதிக்கப்பட்டது நாற்பத்தி ஒரு குடும்பங்கள், நாற்பத்தி ஒரு மரணங்கள். அதில் முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு தான் அவர் அறிவித்திருந்த அந்த இருபது லட்சம் நிவாரணம் தொகை சென்றடைந்திருப்பதாகவும், இரண்டு குடும்பங்களுக்கு இன்று வரை சென்றடையவில்லை அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. காரணம், அவங்க பேங்க் அக்கவுண்ட்ஸ் சரியில்லை, அவங்கள்ட்ட வந்து தரவுகள் வந்து கொஞ்சம் சில இதுவா இருக்கு, அதனால கொஞ்சம் தா-, தாமதமாகுதுன்றாங்க. பட் ஆனா அந்த காரணமும் பொருத்தமற்ற காரணமாக இருக்கிறது. இருபது நாட்கள் கழிச்சு தான் நீங்க எல்லாருக்குமே பேங்க்ல போடுறீங்க. அப்ப அந்த இருபது நாள்ல வந்து இருந்திருக்கு உங்களுக்கு. அப்ப இது வந்து க-, ஒரு ச-, சாக்கா சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லப்படுது. என்ன ஆக்சுவலா நடந்திருக்கு?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேர்ட்டையும் வீடியோ கால்லேயே அவர் பேசவே இல்லையே. விஜய் வந்து நாற்பத்தோரு குடும்பத்தை சேர்ந்தவர்களை பேசணும்னு சொன்னார். பட் அதில் இந்த ரெண்டு பேர் என்னென்னா, அந்த சிபிஐ விசாரணை நாங்கள் கேட்கவில்லை, எனது கணவர் என்று கூறிய ஒருவர் என்னுடன் வாழவில்லை அப்படின்னு சொல்லி அந்த மனைவி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒருத்தர் தந்தை வந்து என் மகனுக்கு வேலை, அரசு வேலை தரேன்னு சொல்லி, வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரேன்னு சொல்லி ஒரு லெட்டரில் கையெழுத்து வாங்கினாங்க. பட் நான் ஒன்றும் சிபிஐ விசாரணை சம்பந்தமாக நானும் கேட்கல அப்படின்னு பாதிக்கப்பட்ட ரெண்டு நபர்கள் சொன்னது தான் அன்னைக்கு பெரிய லெவலில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு பெரிய கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருச்சி இது கரூரில் உள்ள செஷன்ஸ் கோர்ட்லேருந்து அவங்க வந்து வீடியோ கான்ஃபரன்சிங்கில் அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் அப்பியர் ஆகி தகவலை சொன்னாங்க. எங்களுடைய கோரிக்கை அது அல்ல, எனது கணவர் அவர் இல்லை, கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக நானும் அவர் பிரிஞ்சிருக்கிறோம், பணத்துக்காக அவர் வந்து இப்படி ஒரு தேவையில்லாத ட்ராமா பண்ணுறாருன்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி நான் கேட்கவே இல்லை, என் பேரில் சும்மா மோசடி பண்ணி என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. ரெண்டு தரப்பும் சொன்னதோடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் அதை வந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கு. இது வந்து மிகப்பெரிய தவெக தரப்புக்கு, விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. காரணம் என்னன்னா, அவங்க ரொம்ப யதார்த்தமாக பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிபிஐ விசாரணை வேணும், சிபிஐ விசாரணையை மானிட்டர் பண்ணுறதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தது தான் தரப்பு. இதன் வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து சிபிஐ இது இடைக்கால தீர்ப்பு தான் இது சிபிஐ விசாரணைங்கிறது. கண்டிப்பாக இந்த இந்த ரெண்டு பேரும் ஃபேக்காக வந்து பெட்டிஷன் போட்டது வந்து நாங்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுவோம், அதனால் சிபிஐ விசாரணைங்கிறது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு தீர்ப்பு தான் சொல்லி திமுக தரப்புலையும் அரசு தரப்புலையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுதான். அதனால அது அந்த ரெண்டு குடும்பங்கள் மீது விஜய்க்கு ரொம்ப வருத்தம் தான் வச்சுங்களேன். என்னடா அது நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம போட்டு அடி நவுத்து நவுத்து நவுத்துறாங்க, இதில் வேற இவனுங்க வேற ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்களே பெட்டிஷன் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி கொடுத்தது வந்து பெரிய பின்னடைவாக பார்க்குது. அதனால தான் அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த இருபது லட்ச ரூபா பணமும் தரல. ஒரு வீடியோ கால்லேயும் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசலை.
விஜய். இதுதான் தகவல் லக்கியம். ஆமாம்
இது ஒரு அநீதியாக பார்க்கப்படாதா? அதேபோல விஜய்க்கு என்ன? அதாவது அவரிடம் தொடர்பு கொண்டு அதிமுகவை சார்ந்த ஒரு பிரமுகர் தான் வந்து இப்படி ஒரு சாட்சியை கூற சொன்னதாக நம்ம தகவல்கள் எல்லாம் பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
விஜய்யும் அவருடைய பிரேயரும் சிபிஐ கிடையாது. அவரோட பிரேயரும் வந்து ஃபார்மர் ஜட்ஜினுடைய கமிஷன் தான் அவரும் கேட்டாரு.
இது பாஜகவோட
அப்போ அவருக்கு என்ன சிக்கல் இதுல இருக்கு? நம்ம நாம நாம வச்ச கோரிக்கை ஒண்ணு வச்சிருந்தோம். இன்னொரு தரப்பு வந்து சிபிஐ கேட்டாங்க. உச்சநீதிமன்றம் யா பரிசீலித்து
இல்லை, அவருக்கு அவருக்கு வந்து எஸ்ஐடிலேருந்து வெளியே வந்துட்டோம் அப்படிங்கிறது தானே அவர் அவருடைய ப்ரேயர் இது கிடையாதுங்கிறதுனாலும் கூட எஸ்ஐடி விசாரணையிலேருந்து மாட்டிடுச்சு. ஸோ சென்ட்ரல் ஏஜென்சிக்கு போயிடுச்சு இன்வெஸ்டிகேஷனு. ஸோ நம்மளுக்கு வந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான். அதுதான் அதோடைய தானே அவர் அவருடைய வெளிப்பாடு அதுதான். அதனால தானே நீங்கள் ஆதவ அர்ஜுன் வந்து பாஜக தலைவர்களோட தொடர்பு கொண்டு சிபிஐ விசாரணைக்கு வந்து அவர் கேட்டார்.
ம்ஹ்ம்.
மறைமுக மறைமுகமாக பாஜகவை உதவியை கேட்டாங்கங்கிறது தானே இன்னைக்கு பெரிய குற்றச்சாட்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதை மறுக்கவே இல்லை, இது வரைக்கும் மறுக்கவே இல்லையே. தவெக தரப்புல இது வரைக்கும் எதையும் மறுக்கவில்லை. அதுதான் பிரச்சனையே. இப்போ இல்லைங்க அதிமுக கூட்டத்துக்கு எங்கள் தொண்டர்களை யாரும் போகலைன்னு சொல்லவும் சொல்லலை. சரி, இந்த விஷயத்துல பாஜக உதரவோ யாருடைய ஆதரவோ உதவியோ நாங்கள் கேட்கவும் இல்லை அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல தைரியமாக யாருமே இல்லையே. ஏன் ஆதவ அர்ஜுன தான் எல்லாமே கையை நீட்டி கேள்வி கேட்குறாங்க. ஏன் டெல்லி போனீங்க, டெல்லியில் யார் யாரை பார்த்தீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. என்னென்னமோ பேசுகிற ஆதவ அர்ஜுன் இது வரைக்கும் இன்னும் விளக்கம் சொல்லலை இல்லை. ஸோ நீ இதோட இன்னொரு கேவலமான விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா? ஒரு தனியார் யூடியூப் சேனல் வந்து சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் வந்து ஏற்கனவே எல்லா யூடியூப் சேனலையும் பார்த்தாங்க. பேரலை என்று ட்ரைப்ஸை வந்து கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தினரையும் சந்தித்து பேசினாங்க. அவங்க நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ஒரு ஒருத்தர் என்னவே சொன்னார், என்கிட்ட வீடியோ காலில் பேசவே இல்லை, காரணம் தலித்தா அந்த வருத்தத்தில் அவர் சொன்னார், ஏன் அப்படி பண்ணாருன்னு தெரில விஜய் அப்படின்லாம் எல்லாமே நேற்று பண்ணாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு குறைய சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க குடும்பத்தார். பட் அந்த பேசுனவங்க எல்லாமே எனக்கு மாறி பேசின மாதிரி ஒரு வீடியோ வந்தது ஒரு யூடியூப் சேனலில். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இப்போ விசாரிச்சோம்னா ரொம்ப ஒரு ரொம்ப சங்கடமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த யூடியூப் சேனல் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தையும் பார்த்து நீங்கள் விஜய் தரப்பு பற்றி நீங்கள் சொல்லணும், ப்ளஸ் பண்ணி பேசணும். இந்த வீடியோவை போய் நாங்கள் காட்டினதுக்கு அப்புறம் தான் அவர் இருபது லட்சம் உங்களுக்கு பணம் போட போகிறாரு அப்படின்னு ஒரு தவறான தகவலை சொல்லி ஒவ்வொரு குடும்பத்திலையும் வீடியோ வாங்கி ஒரு அம்மா இன்னைக்கு ஒரு பெரிய விமர்சனம் ஆயிடுச்சு. ரெண்டு குழந்தைகளை இழந்து ஒரு தாய் வந்து அந்த இறந்ததை பற்றியும் பரவாயில்லைங்க, எனக்கு விஜய் தானேங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா பேசுனது இன்னைக்கு பெரிய ஒரு சர்ச்சை ஆயிருக்கு.
ம்.
அதே மாதிரி இன்னொரு தாய் தன்னுடைய மகன் இறந்து விட்டான், அவங்க சொல்றாங்க பரவாயில்ல அவரும் விஜயும் என்னுடைய மகன் தான், அவர் வரணும் அப்படின்னு அந்த அம்மா பேசுது.
அதே மாதிரி நான் தலித்துன்னு சொன்னதுனால எனக்கு வந்து என்ன வீடியோ காலில் வரலையா விஜய்னு சொன்னவர் எனக்கு எந்த வருத்தமும் இல்லைன்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த பேட்டி எல்லாமே பார்க்குறப்ப ஒரு ஒரு வாரத்தில் கான்ட்ரடிக்ஷனு அப்படியே எருமா எதிர்மாறா பேசுறதுக்கு காரணம் காரணம் தான். நீங்கள்லாம் பேசுன வீடியோ கொண்டு போய் தலைவர்கிட்ட காட்டின உடனே தலைவர் பார்த்துட்டு இவங்களுக்கெல்லாம் இருபது லட்ச ரூபா கொடுப்பாருன்னு சொன்ன உடனே அந்த இருபது லட்சம்ங்கிறத பகடைக்காயா வந்து இவங்க பேசியிருக்காங்க. பாவம், அவங்களுக்கு இருபது லட்சம் ஒரு மிகப்பெரிய தொகை தான் வச்சுங்களேன். எல்லாமே ரொம்ப நடுத்தர வர்க்கத்தோடு கீழ் உள்ளவர்கள், எல்லாமே அன்றாடம் காட்சிகள், எல்லாமே கூலி வேலை, தொழிலாளிகள், இப்படி ஒரு இருந்த குடும்பம் தான் எல்லாமே. இந்த நாற்பத்தோரு குடும்பம்னு வச்சுங்களேன். அதுதான் அவங்களுக்கு வருத்தம். இருபது லட்சம் கிடைக்கும், எங்கள் ஊர்லேயே இல்லாமல் போயிடுமோ, நம்ம விஜயை குறை சொல்லி பேசிட்டோம்னா தப்பாக போயிடுமோன்னு சொல்லி பரிதாபமாக பேசியிருக்காங்க. அதான் குறிப்பாக அந்த ரெண்டு குழந்தைகளை இறந்த தாய் பேச்சு வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, முரண் முன்னுக்கு பின் முரணாக பேசின மாதிரி போய் அது ஒரு பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு, இந்த வைரல் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இதுக்கெல்லாம் காரணம் இப்படி வந்து ஒரு மோசமான ஒரு விஷயமா இல்லையா? நீங்கள் இதெல்லாம் நீங்கள் விஜயை வந்து ப்ரைஸ் பண்ணி புகழ்ந்து பேசின இந்த வீடியோவை கொண்டு போய் நாங்கள் காட்டினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இருபது லட்ச ரூபா பணம் வரவு செய்யப்படும் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையில் அவங்க சொல்லியிருக்காங்க. பணம் வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோ நடந்துச்சுன்னா சந்தோஷம்.
ம்.
வீடியோ பணம் வர்றதுக்கு முன்னாடி பேச வச்சு எடுத்து கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அதை வந்து பெருசாக காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன ஒரு விஜய்க்கு இதெல்லாம் தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை பொருளாவும் ஆகும்ல சார். இந்த இரண்டு குடும்பத்திற்கு இன்னும் குடுக்காமல் இருப்பது என்பது.
என்னங்க இது இது அடுத்தடுத்தது பேசிக்கிட்டே இது கண்டிப்பா நூறு சதவீதம் இதை வந்து ரொம்ப பெருசா பேசணும்னா அவங்களுக்கு ஒரு அரசியலா இருக்கு. அது யாருக்கு? தவெகவுக்கும் விஜய்க்கும் புசி ஆனந்துக்கும் என்ன ஆதவ அர்ஜுனுக்கும் இது ஒரு அரசியலாவே கொண்டு போயிட்டே இருக்காங்களே. இதை நம்ம முற்றுப்புள்ளி வச்சா தான் சரியா இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு இது மட்டும்தான் வேலையா பார்க்குது. எவ்வளோ வேலை இருக்குங்க எல்லாத்துக்கும். சரி, சம்பவம் பெரிய ஒரு விபத்து நடந்துருச்சு, யாரோ உடைய அலட்சியம் என்ன, அதோடைய விளைவு இன்னைக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தோரு குடும்பத்தில் பெரிய பாதிப்பு முடிஞ்சிருச்சு. ஒரு மாதம் ஆக போகுது. அடுத்தது நிவாரணங்களை கொடுத்துட்டு அந்த குடும்பம் அவங்க வேலையை பார்க்கணும். இவங்க அதிலேயே கொண்டு போய் வச்சு அதிலேயே ஓடிட்டு இருக்கு. பார்த்தீங்களா இல்லையா? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் இருபது நாளாவே கரூர் சம்பவம், விஜய் இது சம்பந்தமாக மட்டும்தான் செய்திகள் வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை விஜய்
அ தவெக தரப்புல யாருமே அத பத்தி வாய் தொறக்கல. தவெக அல்லாத மற்ற எல்லாரும் தான் நம்ம முழுசா பேசிட்டு இருக்கோம் அத பத்தி.
இதுதான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்களுக்கு இதுதான் பிளஸ், செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்க வேலையை மட்டும் முடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஏங்க, அவர் விஜய் அன்னைக்கு சதின்னு சொன்னதோட விளைவு தானேங்க அது. நீ என்னன்னு உனக்கு தெரியுமா?
புரியுதுங்களா? என்னன்னே தெரியாம நீ பட சதின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்ட. அதே மாதிரி எஸ்ஐடியோட விசாரணை சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி நீயே உருவகப்படுத்தி எனக்கு சென்ட்ரல் ஏஜென்சியோ இல்லை வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியுடைய மேற்பார்வையிலேன்னு அசால்ட்டா சொல்லிட்டு போயிட்டேன். இதுதானுங்க ஒரு பெரிய கேள்வி. அதனால தான் சொல்றேன் நான், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விஜயும் தவெகவும் ஒரு என்ன ஒரு மலிவான அரசியலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. இது முற்றுப்புள்ளி வந்து கவர்மெண்ட் சைட்லயோ மற்ற சைட்ல வச்சுருக்காங்க. அவங்க அவங்கள இது பெருசாகவே எடுத்துக்கல. காரணம் என்னன்னா, இந்த இருபது லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்ல போறதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ எடுத்துட்டு மிரட்டினாங்கிறதெல்லாம் இதை கூட பெருசா யாரும் சொல்லலை. கரூர்ல வந்து திமுகவோ இல்லை யாருமே பெருசு இல்லை, விடுங்க. இது என்ன காரணம்னா, இது ஒரு துக்ககரமான விஷயம். இதுல போய் மலிவான அரசியல் வேண்டாம் நம்மளுக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். கிம்.
ம்.
ஆமா
இறுதியான ஒரே ஒரு விவகாரம். இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த சிபிஐ உத்தரவிட்டதனுடைய அந்த விவகாரம் சம்பந்தமாக பல அடுக்கடுக்கான விமர்சனங்களும் அந்த தீர்ப்பின் மீது வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில, இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த ஹியரிங்ஸ் சம்பந்தமாகவும், வெர்டிக்ட் சம்பந்தமாகவும் ஒரு வெப்சைட் பார் அண்ட் பெஞ்சுங்கிற அந்த வெப்சைட் வந்து தொடர்ந்து அவங்க ஆர்டிகில்ஸ் எழுதிட்டு வருவாங்க. இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணங்கள் சம்பந்தமான அந்த இடைக்கால உத்தரவு சம்பந்தமாகவும் ஒரு டீட்டெயில்டு ஒரு ரிப்போர்ட் ஒண்ணு வந்து அ எழுதியிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடிகிறது.
ஆமா
இது ஒரு இன்டலெக்சுவல் மத்தியிலையும் ஜேர்னலிஸ்ட் மத்தியிலையும் பரவலாக ஒரு பேசுபொருளாக அண்மை காலமா இருந்துட்டு இருக்கு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்கு, பல அடுக்கடுக்கான சான்றுகளை கொடுத்து கடந்த காலத்து உச்ச உச்சநீதிமன்றம் மற்றும் நீதிமன்றங்களுடைய செயல்பாடுகளை சுட்டிக்காட்டி இது இது பிழையானது அப்படிங்கிற மாதிரி அவங்க ப்ரூவ் பண்ணதுக்காக சொல்றாங்களே, அதுல என்ன இருக்கு சார்?
ஆமா கிம். அதுல வந்து என்னன்னா, பாரன் பெஞ்சு அதுல வந்து இந்த கட்டுரை என்னன்னா, who will bell the cat அப்படிங்கிற மாதிரி பூனைக்கு யார் மணி கட்டுவது அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த ஒரு அர்த்தத்துல ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது ஒரு முரணா இருக்கு, காரணம் ஒரு தலை ஒரு தலைபட்சமாக இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த கட்டுரையுடைய சாராம்சம்னு வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே இதை பத்தி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன் நான். பட் இந்த விஷயத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிபிஐ விசாரணைக்கு சில காரணங்களை நீங்க சொல்றீங்க, அரசியல் காரணங்கள் இருக்குன்னு ஒண்ணு சொல்றீங்க. குறிப்பா என்ன சொல்றீங்க, அதிகாரிகளுடைய பேட்டி இதெல்லாம் வந்து ஒருதலை பட்சமா கொண்டு போயிடும்னு சொல்றாங்க சொல்றீங்க. இது தவறானது. அரசியல் சாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சம்பந்தமா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது.
நீங்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ரேயர் பார்த்தீங்கன்னா திமுக வந்து எஸ்ஐடி கொண்டு போட்டுச்சு, திமுகனே வைங்க அரசு தரப்பு. ஆனால் நீங்கள் சிபிஐ கேட்டது யாரு? பிஜேபி தரப்பு. இன்னும் நீங்கள் வந்து மேற்பார்வையில் விசாரணைக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு அது கேட்டது தவெக. இதுக்கு ரெண்டையும் சப்போர்ட் பண்ணது அதிமுக. நீ அப்படி பார்க்குறப்போ அரசியல் சாயம் இல்லாத விஷயமே கிடையாது. புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனால் ஒரு விசாரணை, சிபிஐ விசாரணை கேட்டது ஒரு கவுன்சிலர், பாஜக கவுன்சிலர் தரப்புலேருந்தே போடுறாங்க அவங்க. அப்போ நீங்கள் இந்த இது அரசியல்னு சொன்னீங்கன்னா அப்போ மனு போட்டவங்க அரசியல் தானே அப்படின்னு கேட்குது, கேள்வி கேட்குது. அந்த கட்டுரையில கேட்குறாங்க, அந்த கேள்வி கேட்குறாங்க, இது தவறு அப்படிங்கிறது. அதே மாதிரி விசாரணையே ஆரம்பிக்கல. சிபிஐ விசாரணைன்னு நீ எப்போ கேட்க முடியும்னா, விசாரணை ஆரம்பித்து பார ஒருதலை பட்சமாக போயிட்டு இருக்குங்கிறதுக்கான ஆதாரங்களோட நீங்க சொன்னீங்கன்னா தான் சரியா இருக்கும். விசாரணை ஆரம்ப கட்டம் ஒரு நாள் ரெண்டு நாள்ல தான் இருக்கு அந்த விசாரணை. இல்லை இது சர்வதேச சதி
ம்.
அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருந்தால் உடனடியாக அதுக்கு சிபிஐக்கு போகலாம். எந்த விஷயமும் இதுல இல்லை.
முகாந்திரம் இல்ல.
எந்த முகாந்திரமும் இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் உடனடியாக நீங்க பண்றீங்க? இந்த அவசரமும் வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு கட்டுரையில கட்டுரையாளர் தெளிவா அதுல ஒவ்வொரு விஷயமா சொல்லிட்டு வர்றாரு. சரிங்களா? அப்ப அவர் இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாரு, நீங்க மா சிபிஐ விசாரணையை மாற்று மானிட்டரிங் பண்றதுக்கு இன்னொரு கமிட்டி போட்டிருக்கிறீங்க, இது மாதிரி எங்கேயுமே நடைமுறையே இல்லை, இதுவும் சாத்தியமா இது வரைக்கும் நடந்தாத ஒரு விஷயமா இருக்கு, ஏன் அப்படின்னு கேட்கிறாரு. சிபிஐ விசாரணைன்னு சொல்லிட்டீங்க, சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஒரு குழு போட்டிருக்கிறீங்களே, இது எப்படி, ஏன் அப்படி? அப்ப சிபிஐ விசாரணையும் ஒரு சந்தேகத்துக்கு வருதா அப்படின்னு கேட்கிறார். அப்படி ஏன் சிபிஐ விசாரணையும் ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயமா இருக்குதா, ஏன் உச்சநீதிமன்றம் பார்க்குதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அதே மாதிரி அந்த குழுவில் வந்து தமிழ் தெரிந்த தமிழர் அல்லாத ரெண்டு அதிகாரிகள்னு ஒரு வார்த்தை சொல்றீங்க, ஏன் இந்த பாரபட்சம்? இந்தியா ஒரு கூட்டமைப்பு, இதுல வந்து நீங்க தமிழர், தமிழர் அல்லாதவர், தமிழ், தமிழ் இல்லாதவர், இப்படி நீங்க ஒரு வரையறையை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு அடுத்தடுத்த விஷயங்களை ரொம்ப தெளிவா ஒவ்வொரு வரிகளையும் விமர்சனம் பண்ணி அந்த பாரன் பெஞ்சில் உள்ள கட்டுரை ரொம்ப தெளிவாக வந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது சிபிஐ விசாரணைக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க.
உகந்ததல்ல.
ஆமாம், காரணம் என்னன்னா, இவ்வளோ அவசரமாக நீங்கள் இந்த தீர்ப்பு சொல்லிருக்கணும்னு அவசியமே இல்லை, நான் எஸ்ஐடி விசாரணை ஆரம்பிக்கவே இல்லை, நீ அதே மாதிரி அது மானிட்டரிங் கமிட்டி போட்டது தேவையில்லை. அதில் சொல்ல சில வார்த்தைகள் தமிழா தமிழ் தமிழர் அல்லாத தமிழ் தெரிந்த அதிகாரின்னு சொல்றதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம். இதெல்லாமே கிட்டத்தட்ட அரசியல் சாயமாக தான் இருக்குது. அதிகாரிகள் வந்து பேட்டி கொடுத்தது ஒரு ஒரு அந்த அதாவது என்ன விசாரணைக்கு வேற ஒருதலை பட்சமாக போகிற மாதிரி இருக்குன்னு இல்லை. அசாத்திய சம்பவம் நடக்குது. ஒரு அந்த சம்பவத்துக்கு காரணம் என்னங்கிறது சொல்ல வேண்டிய அதிகாரம் அரசுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில தான் அதிகாரிகள் என்ன நடந்ததுன்னு சொல்றாங்க.
ஓகே.
இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு விபத்து நடந்திருக்கு. விபத்து நடந்திருக்குன்னா அது சம்பந்தமா அதிகாரிகள் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அது இன்னும் கூட என்ன சொல்றாங்க, ஒரு கொள்ளையன், ஒரு கொலை, என்கவுண்டர், இது சம்பந்தமான விளக்கங்கள் சொல்றதெல்லாம் நீங்க அதை வந்து ஏன் நீங்க எப்படி வேற மாதிரி பாத்துக்கிறீங்க? ஒரு என்கவுண்டர் நடக்குது, இதுதான் நடந்துச்சுன்னு என்கவுண்டர் அதிகாரி ஒருத்தர் சம்பந்தப்பட்ட அதிகாரி சொல்றாரு. நீங்க கொலைன்னு சொல்றீங்க. நீ அதிகாரி சொன்னதே தவறுன்னு சொல்றது எப்படி நியாயம் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி.
என்னோட நினைவு சரியா இருந்தால் அந்த ஆர்டிக்கிள்ல இன்னொரு விஷயமும் குறிப்பிடுறாங்க. கீழமை நீதிமன்றம் உத்தரப்பிரதேசத்தினுடைய நீதிமன்றம் என்று நினைக்கிறேன். ஒரு வழக்கில் அவர்கள் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடும் பொழுது உச்சநீதிமன்றம் அதை அபாலிஷ் செய்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. பயாஸ்டா வந்து இருந்ததாக எந்த சான்றும் இல்ல. எந்த முகாந்திரமும் இல்ல. இதே காரணங்கள் தான். இவங்க என்னென்னலாம் வந்து விமர்சனமா முன்வைக்கிறாங்களோ, அந்த விமர்சனம் உச்சநீதிமன்றம் கீழமை நீதிமன்றத்திற்கு உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது. அத ஒரு சான்றாவும்
ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க, சிபிஐக்கு ஏன் இவ்வளவு அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வந்து நீங்க வந்து உத்தரப்பிரதேச ஹைகோர்ட்டை வந்து கண்டம் பண்ணுது.
ஆ ஹைகோர்ட்.
ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு கேட்குது. அதுல என்னன்னா சம்பந்தப்பட்ட நீதிபதிகள், இந்த சம்பந்தப்பட்ட நீதிபதி தான் இதையே சொல்றார்.
ஆ எஸ். ம்.
அங்க வந்து சிபிஐ விசாரணை ஏன் இவ்வளவு ஏன் அவசரம்னு கேட்டவர் இவரே இந்த விஷயத்துல கரூருக்கு நேர்மாறா
கரூருக்கு நேர் மாறாக உடனடியாக சிபிஐக்கு உத்தரவிடுகிறார்.
சொன்னதுங்கிறது மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு. இப்ப அவங்க அந்த கட்டுரையில கடைசியில என்ன முடிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு ஆறுதல் நம்மளுக்கு என்னன்னா, இது இடைக்கால தீர்ப்பு
ம்.
அப்படிங்கிறது இது ஒரு ஆறுதல். கண்டிப்பா இடைக்கால தீர்ப்புங்கிறது மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. இது ஒரு பெரிய செட்பேக் தான் தாவாக்காவுக்கு. நீதி வெல்லும்னு சொன்ன ட்விட்டர் போட்டுட்ட விஜய் வந்து என்ன செய்ய போறாருன்னு தெரியல. ஏன்னா நீ சாதாரண இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து தேசிய அளவுல ஒரு சர்ச்சை ஆயிருச்சு இந்த விஷயம்.
ம்.
புரியுதுங்களா? இவங்க பண்ண அவசரங்க, டக்கு டக்குன்னு தேர்தல் அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இப்படிங்கிறத கருத்துல கொண்டு வந்து டக்கு டக்குன்னு முடிவு பண்ணாங்க. அது எப்படினாலும் போய் ஒரு இடத்துல போய் இடிக்கும்ல. அப்ப நல்லது நடக்குமே.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி அக்கிம். வணக்கம்.